இப்போ வேற என்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த நியூஸ்லயுமே சமூக வலைத்தளங்கள்ல வர மாதிரி வரவே மாட்டேங்குது. அதுல நான் எக்ஸாம்பிள் காமிக்கிறது இந்த திருவண்ணாமலை கோவில். பாத்தீங்களா, மக்கள் எல்லாருமே சாமியை பார்க்கணும்னு ஓடுறாங்க. ஆனா போலீஸ் அவர்கள் எப்படி நடத்துறாங்க அப்படின்னு பாருங்க. இந்த இந்த கோவில்ல மட்டும்தான், பல கோவில்கள்ல இப்படிதான் நடக்குது. அதாவது மக்கள் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் லைன்ல நிப்பாங்க, ரோட்டு அங்க வரைக்கும் நிப்பானுங்க. ஆனா ஒன்லி விஐபியை தான் விட்டுட்டே இருப்பாங்க. நம்ம வந்து நூறு ரூபா நூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட் வாங்கினா நம்ம ரோட்ல செருப்பு இல்லாம நின்னுக்கிட்டே இருக்கணும். அந்த அவலம் இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. சோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. இதையும் தாண்டி ஒரு ரோடு அப்படியே கையில எடுத்தா அப்படியே வருது. இது எதுவுமே நியூஸ்ல வரவே காணோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள் எல்லாம் வருது. இது ஏன் நமக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது? இது ஏன் யூடியூப்ல வர மாட்டேங்குது? ஃபேஸ்புக்ல பாத்தேன், அங்க பார்த்தேன், இதெல்லாம் கிடைக்கவே இல்லை, எப்படி உங்ககிட்ட கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க பிரத்யேகமா மக்களுக்கு என்னென்ன அநியாயங்கள் நடக்குதோ அது எல்லாமே சேகரிச்சு உங்ககிட்ட கொண்டு வரோம். ஸோ உங்களுடைய ஆதரவு முழுக்க கிடைச்சா மட்டும்தான் எங்க சேனல் உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ மறக்காம முன்கூட்டியே சொன்ன மாதிரி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணிக்கோங்க.